வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மாசி மாதம் ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. இந்த மாசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான சோபகிருத வருடம் மாசி மாதம், அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மீன ராசியில் மகர லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தாங்க இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் சிம்ம ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து முதல்ல பார்த்திங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பூர நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய அதாவதுன்றது சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி சிம்ம ராசி. காட்டுக்கு எப்படி சிங்கம் ராஜான்னு சொல்கிறோமோ அதுபோல் உங்களுக்கு நீங்களே ராஜா தான். உங்கள் வீட்டுக்கு நீங்களே ராஜா. யார் சொல்கிறத அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டீங்க. உங்கள் மனசுக்கு பட்டா செய்வீங்க, இல்லையே போயிட்டே இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், உடுத்தக்கூடிய உடையாக இருக்கட்டும், நம்ம பண்ணிக்கக்கூடிய அலங்காரமாக இருக்கட்டும், எப்பயுமே தெளிவாக செய் யோசனை பண்ணி செய்வீங்க. ஆனால் அந்தளவுக்கு யோசனை பண்ணி ஆர்வமாக துல்லியமாக செய்கிறவங்க உங்கள் உடல் உபாதியை சரி பார்க்குறது கரெக்டாக பார்த்துக்கிறதுக்கு மறந்துடுவீங்க. காரணம் என்னென்னா, நமக்கு எங்கே வியாதி வரப்போகுது, நமக்கு எங்கே கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம். ஆனால் இப்போ சிம்ம ராசிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அருமையான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த சிம்ம ராசி தான். ஏன்னா யார் பார்த்தாலும் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களே தவிர எங்களுக்கு நல்லாவே இல்லைங்க, நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறேனுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கணுங்க. ஒரு பொது பலனை சொல்லும்போது என்ன பண்ணுறோம், ராசிக்கு அடிப்படையாக தான் வச்சு சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கிறாரு, அப்போ இந்த வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், உங்கள் லக்னத்துக்கு இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கிறாரு, அப்போ இந்த கிரகம் இந்த வேலை செய்ய நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு உதாரணம், சிம்ம ராசிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசின்ற ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அதுதான் உங்களுக்கு தனஸ்தானம். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ மேச லக்னம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரிஷப ராசி தான் உங்களுக்கு வந்து த தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ ராசிக்கு வேறு, லக்னத்துக்கு வேறு.
ராசி அடிப்படையை வச்சு பொது பலன் சொல்கிறோம். ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை அடிப்படையை வச்சு ஜாதகம் சொல்கிறோம். இது எல்லாருமே அப்படிதான், சரிங்களா? நாம் உட்பட்ட எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசிக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த சிம்ம ராசிக்கு இப்போ வந்து அதாவது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ உங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு, உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா குருவுடைய பார்வை என்ன, அஞ்சு ஏழு ஒம்பது. பொதுவாக அஞ்சு ஏழு ஒம்பது எப்பயுமே குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ மேசத்தில் இருந்து அஞ்சாம் இடமா இப்போ உங்களை வந்து பார்க்கும்போது சிம்மராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. இதே மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ என்ன பண்ணுவார், மேசத்தில் இருக்கிற குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துடுவார். அப்போ இப்போ சிம்ம ராசி அஞ்சாம் இடமா பார்க்குறவர் அடுத்தது கன்னி ராசி தான் அஞ்சாம் இடமா பார்ப்பார். இப்போ துலா ராசி ஏழாம் இடமா பார்க்குறவர் அடுத்தது விருச்சிக ராசி ஏழாம் இடமா பார்ப்பார். அப்போ இப்போ ஒன்பதாம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தன் சொந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கிறவர் அடுத்தது என்ன பண்ணுவார்னா மகர ராசி பார்ப்பார். அப்போ பொதுவாக சொல்லணும்னா இப்போ இருக்கிறதுல சிம்ம ராசிக்கு, துலா ராசிக்கு, தனசு தனுசு ராசிக்கு இந்த மூணு ராசிக்கு குருவுடைய பார்வை நல்லா இருக்குதுங்க இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மே மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளார செஞ்சுக்கணும். அப்படி சப்போஸ் இந்த ரெண்டு வாரம் மே மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ளார நம்ம பண்ணல அப்படின்னா குரு வந்து என்ன பண்ணுவார்னா மாறிடுவார். அப்போ உங்கள் உங்கள் ராசி பார்க்குறவர் உங்கள் ராசி பார்க்க மாட்டார். அப்போ குரு பார்க்கும்போதே நீங்கள் சாதிக்கலைன்னா குரு போன வாட்டி நீங்கள் எங்கே சாதிக்க போகிறீங்க? உழைப்பு இருக்கும்போது காசு பணம் இருக்கும்போதே வீடு கட்டிக்கணும். அப்போ உழைப்பு இருக்கும்போது காசு பணம் இருக்கும்போதே நம்ம வீடு கட்டிக்கல, அனாமத்தை அழிச்சிட்டும் செலவு பண்ணிட்டோம் நஷ்டம் பண்ணிவிட்டு கடைசிட்டு காலம் போன பிறகு யோசிச்சா என்ன பண்ண முடியும்? அதுபோல் இப்போ குரு வந்து முக்கியமாக சொல்ல போனால் இப்போ வந்து சிம்ம ராசி அருமையான இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறார். அஞ்சாம் இடமா பார்க்குறாரு. அதுவும் புத்திரஸ்தானத்தில் இருந்து பார்க்குறாரு. அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இந்த மாசி மாதம் கொடுத்துருவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய கடன், அப்பா வாங்கி வச்சிருக்கிற கடன், அம்மா வகையில் வந்த கடன், பூர்வீக கடன், பூர்வீக சொத்துல ஏதாவது கேஸு பிரச்சனை இருந்ததுன்னா இப்போல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும். ஏன்னா குரு வந்து மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் இப்போ உங்களை பார்த்துட்ருப்பார். அடுத்தது வந்து உங்கள் ராசி பார்க்க மாட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சனி பகவானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கும்பத்தில் இருக்கிறார். சனியுடைய பார்வை என்னென்னா மூணு ஏழு பத்து. அப்போ சனி என்ன பண்ணுறாரு, மூணாம் இடமா மேச ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ சனி குரு ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பகைவனாக தான் இருக்கிறாரு. அப்போ நீ பெரியவனா நான் பெரியவனா. அப்போ என்ன பண்ணுவார்னா இப்போதைக்கு உங்களுக்கு சனி பார்வையும் குரு பார்வையும் நல்லா இருக்குதுங்க. அப்போ அந்த சனி பார்வை குரு பார்வைன்றது நல்லா இருக்கிறதுனால இப்போ இந்த மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பார்வை நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு சனியுடைய பார்வை நல்லாயிருக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பார்வை குரு பார்வை ரெண்டுமே உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ ராகு கேதுன்றது பெயர்ச்சியாளர் பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் முப்பதில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி வந்து பார்க்கும்போது எட்டாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு.
ஏன்னா எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அப்போ என்ன பண்ணுவார்? ராக போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. அப்போ ராகுன்றவர் என்ன பண்ணுவார்? எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால, ஹெல்த்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு உடல் உபாதைகள் ஓரளவுக்கு சரியாகும், உடல் ஆரோக்கியமெல்லாம் ஓரளவுக்கு மேம்படும். அதே சமயத்தில் உடல் வகையில் கஷ்டங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு பாதை நமக்கு காட்டிடுவார். அப்போ ராகுடைய பயிற்சி நமக்கு இப்போ நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஹெல்த்து பார்க்குறாரு, எட்டாம் இடமா பார்க்குறாரு. அப்போ குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு, ராகு கேது உங்களுக்கு ராகுவும் பார்க்குறாரு. அப்போ மூன்று கிரகங்களும் உங்களை வந்து சிம்மராசி பார்க்கறதுனால அப்போ நூறு சதவீதம் இந்த மாசி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி படிப்பு நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் படிப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் மாற்றங்கள் கொடுத்துருவார். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இந்த மாதம் கொஞ்சம் போராட்டமாகவே இருக்கும். எப்படி தான் பார்த்தாலும் நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து அதாவது பார்த்து பார்த்து இருந்தாலும் தேவையில்லாத சங்கடங்கள் வரும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்க வேண்டிய இடம் ஆறாம் இடம். அதாவது வந்து ஆறாம் இடம் அப்படின்றது ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து, தேவையில்லாத பிரச்சனை, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் சொல்லக்கூடிய நேரம். அப்போ மொத்தத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இந்த மாசி மாதம் வரதான் செய்யும். அதாவது சுக்கிரன் மட்டுமே கிடையாது, செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ அண்ணன் தம்பிகளுக்குள்ளாரையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி குடும்பத்துக்குள்ளார பார்த்தாலும் பார்க்கல, செஞ்சாலும் செய்யலை, பண்ணினாலும் பண்ணலை, மொத்தத்தில் எது செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல தான் செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து சூரியன் உங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் சூரியன் அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்க்கும்போது இன்றைக்கி அதாவது இந்த அவருடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தைங்களாக இருந்து, அதாவது அப்பாவுக்கு முதல் வாழ்க்கை பண்ணி அம்மா இறந்துட்டாங்க, இல்லை டைவர்ஸ் ஆகிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்க, அப்பாவுக்கு இன்னொரு தாரம் பண்ணிக்கலாமா, அதாவது கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா நூறு சதவீதம் சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, அது சனியோட சேர்க்கை இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது தொழிலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்பாவுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முதல் தாரம் கட்டாகி இல்லை பிரிஞ்சுட்டு டைவர்ஸ் ஆகி இல்லை ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கும்போது பிள்ளைங்க நேரம் அப்பாவுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். தொழில் தொடங்குறதுக்கும் நல்ல நேரம் இப்போ. ஏன்னா சனி சனி யார் அப்படின்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி, அவர் கூடவே சூரியன் சேர்ந்துருக்கிறாரு. கோச்சாரத்தில் சூரியன் யாருன்னா தந்தை. அப்படி பார்த்தீங்கன்னா சனியோட சூரியன் சேர்க்கை சேரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவாருங்க. சரிங்களா? இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியும் அதாவதுன்றது வந்து சூரியன் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பிறந்தால் வர்க்க தோஷமும் ஏற்படும். ஏன்னா சூரியன் சனி ஒரு இடத்துல இருந்தால் அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க, வர்க்க தோஷமும் ஏற்படும். அது ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்த்தாலும் நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு கை கொடுப்பார். பொது பலனில் என்ன தான் நம்ம பார்த்தாலும் ஒரு முப்பது சதவீதம் தான் நல்லா இருக்குமே தவிர, ஆனால் நம்மளுடைய சுய ஜாதகம் நூறு சதவீதம் நமக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ஆனால் மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய திசையோ அதாவது குருவுடைய திசையோ இந்த சிம்மராசிக்கு நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கொடுக்க மாட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு அடுத்த திசை சுக்கிரன் திசை சூப்பராக இருக்கும், அதே மாதிரி அடுத்த திசை குரு திசை சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்க அதாவது வந்து எப்படி பார்த்தாலும் சுக் அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் திசை குரு திசை இது ரெண்டுமே எப்பயுமே நல்லது கொடுக்கவே மாட்டார். அது எந்த மாதிரி ஆனாலும் சரி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும். ஏன்னா மாரக திசை. இந்த திசை வரும்போது ஒன்று கடன் படுவீங்க, இல்லை கஷ்டப்படுவீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் விரயம் பண்ணுவீங்க. ஏன்னா கண்டிப்பாக இது மாரக திசை. உங்கள் சிம்ம ராசிக்கு இது ரெண்டுமே கெட்ட திசை தான். அது உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த உடைய பொது பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குரு வந்து தந்தை பார்க்குறாரு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பிதிருஸ்தானம். அப்போ பிதிருஸ்தானத்தை பார்க்குறதுனா பிதிருஸ்தானம்னா தந்தை. குரு வந்து பிதிருஸ்தானத்தை பார்க்கும்போது அப்பாவுக்கு ஓரளவுக்கு தொழில் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியங்கள் ஓரளவுக்கு மேம்படும். இருந்தாலும் சனியோட சேர்க்கையாக இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் கொஞ்சம் வீட்டில் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஓரளவுக்கு ஆலோசித்து கலந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அதாவது ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர்த்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.